ட்ரேடிங்கில் இன்னைக்கு எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ட்ரேட் எடுத்திருக்கோம். நம்ம எதில் ட்ரேட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் தான் ட்ரேட் பண்ணியிருக்கோம். நிஃப்டியில் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி படி நம்மளுக்கு எந்த சைடு எடுத்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கால் சைடில் தான் என்ட்ரி எடுத்திருக்கோம். நம்ம காலில் என்ட்ரி போட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நல்ல மூவ்மெண்ட் அப் சைடில் போச்சு. ஒரு 3500 4000 கிட்ட ப்ராஃபிட் வந்து இருந்தாலுமே நான் வெயிட் பண்ணேன். Previous day high 25,813 first time break பண்ண முடியல. அகைன் வெயிட் பண்ணேன், மறுபடியும் வந்து பிரேக் ஆகுமா, பிரேக் ஆச்சுன்னா ஃபர்தராக மேலே போவோம், செகண்ட் R1 target 1 hit ஆகும் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணேன். ஆனால் ஹிட் ஆகலை. அதுக்கப்புறம் ரெண்டாவது டைமும் மார்க்கெட் வந்து 25,813 அது பிரேக் பண்ணி மேலே போவோம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணேன். அந்த இடத்துலையும் மேலே போகல, ரிஜெக்ட் ஆச்சு. அந்த இடத்துலையும் எனக்கு தெரிஞ்சிச்சு மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி கிளியராக தெரிஞ்சிச்சு. நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்மளோட ட்ரெயிலிங் ஸ்டாப்ல ஹிட் ஆயிடுச்சு. நம்ம இன்னைக்கு 1100 கிட்ட ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்களன்னா 1100 ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். நேற்று நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஒரு 10 ரூபா ஸ்ட்ரைக் ப்ரைஸில் ஒரு ஸ்டாக் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு 140 அந்த மாதிரி கிட்ட லாஸ்ட்ல இருந்துச்சு. அதை ரெக்கவர் பண்ணி ஒரு இன்னைக்கு நெட்டாக எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணிங்களான்னா பார்த்தீங்களான்னா ஒரு 900 கிட்ட நம்மளுக்கு ப்ராஃபிட்டு. பரவாயில்ல. நாளைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு மார்க்கெட்டாக இருக்கும். அது கால் சைடெலாம் இருக்கலாம், இல்லை புட் சைடெலாம் இருக்கலாம். அக்ரெசிவாக இருக்கும், அக்ரெசிவாக மூவ் ஆகும். நாளைக்கு ஒரு ட்ரெண்டிங் டே மார்க்கெட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி படி மார்க்கெட் நம்மளுக்கு அகெயின்ஸ்டாக போனாலுமே நம்ம ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு நாளுமே. நேற்று புட் சைடு எடுத்திருந்தோம், மார்க்கெட் கால் சைடில் போச்சு. இன்றைக்கி கால் சைடில் இருந்தோம், மார்க்கெட் இன்றைக்கி புட் சைடில் போச்சு. நம்ம ஸ்ட்ராட்டஜி அந்த மாதிரி பில்ட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்களும் நம்மளோட ஸ்ட்ராட்டஜியில் கற்றுக்கணும்னு நினச்சிங்களா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் சொல்கிறேன். நம்ம ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா ஈக்விட்டிக்கும் ஸ்ட்ராட்டஜி இருக்குது, ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுறவங்களும் ஸ்ட்ராட்டஜி இருக்குது. நம்ம ஸ்ட்ராட்டஜி படி நீங்கள் வந்து நல்ல வின்னிங் ரேட் கொடுக்கும், நீங்களே பார்க்கலாம். நாளைக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து நான் இதுவை ஷோ பண்ண போகிறேன், என்னோடய P&L. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு ட்ரேட்லேருந்து இன்றைக்கி 9வது ட்ரேடிங் டே, 9 ட்ரேடு எடுத்திருக்கோம். 9 ட்ரேடிங் டேவும் நம்ம ப்ராஃபிட் தான் பண்ணியிருக்கோம். நாளைக்கு 10வது டே, 10 ட்ரேடுமே நம்ம ப்ராஃபிட் பண்ணுறோமா இல்லையான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. யூடியூப்பில் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்மளை நாளைக்கு அப்டேட் தெரியும். நாளைக்கு கண்டிப்பாக ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட்டாக இருக்கும். அது கால் சைட்லனா இருக்கலாம், புட் சைட்லனா இருக்கலாம். இதுக்கப்புறம் வர வீடியோஸ்லாம் நான் வந்து உங்களுக்கு வந்து எதுக்கு மேலே போச்சுன்னா கால் சைடில் போகலாம், எதுக்கு கீழே வந்துச்சுன்னா புட் சைடில் போகலான்றதை நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுக்கு ஆர்டர் போட்டிருக்கோம், ஒரு சார்ட் போட்டிருக்கோம். அந்த சார்ட் வந்துச்சுன்னா நான் அந்த இடத்துல மாட்டிட்டு உங்களுக்கு கிளியராக இந்த இடத்துக்கு மேலே போச்சுன்னா நீங்கள் கால் சைடு போகலாம், இந்த இடத்துக்கு கீழே வந்துச்சுன்னா புட் சைடில் போகலாம் அப்படின்ற மாதிரி நான் கிளியராக சொல்கிறேன். ஆர்டர் போட்டிருக்கேன், இன்னும் வரல. அது வந்துச்சுன்னா இன்னும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஸ்ட்ராட்டஜி கிளாஸில் ஜாயின் பண்ணணும் தான் அவசியம் இல்லை. நம்ம டெய்லி சொல்கிறத வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணலாம், ஈஸியாக மணி மேக் பண்ணலாம். அது பண்ணோன்னா நம்மள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஃபாலோ பண்ணாதுங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரேட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.